வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, ஒரு அருமையான குறளினை சிந்திப்போம். அதிகாரம் 9 விருந்தோம்பல், குறள் எண் 90. மோப்ப குழையும் அனிச்சம், முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து. அனிச்சம்பூ முகர்ந்து பார்த்தாலே வாடிவிடும், அந்த அளவுக்கு ஒரு தன்மை கொண்டது. அதுபோல விருந்தினர்களை நம்ம முகமலர்ந்து வாங்க அப்படின்னு சொல்லி வரவேற்கணும். அப்படி இல்லாமல் உங்களுடைய பல பிரச்சனைகளை முகத்தில் வச்சுக்கிட்டு கடுகடுப்பாக ஒரு மன இறுக்கத்தோடு நீங்கள் வரவேற்றீர்கள் என்றால் அவர்கள் வருத்தப்படுவார்கள். என்னடா இவங்க வீட்டுக்கு நம்ம எதுக்காக போனோம், போகாமையே இருந்திருக்கலாமோ அப்படின்னு அவங்க எண்ணும் அளவுக்கு அந்த விருந்து அமைந்துவிடும். ஆகவே விருந்தினர்களை முகம் மலர்ந்து வரவேற்கணும். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு நன்றாக உபசரித்து கவனித்து தேவையான அளவு உணவு அளிக்கணும். அதை விட்டு நீங்கள் பல பல சுவையான இதெல்லாம் பதார்த்தங்கள்லாம் தேவையில்லை. உங்களால் இயன்ற அளவு விருந்து படைத்தாலே போதும். ஆனால் அதில் ஒரு மன மகிழ்ச்சி இருக்கும். அப்போ தான் ரெண்டு பேர்த்துக்குமே மகிழ்ச்சி உண்டாகும். அதுதான் சிறப்பை தரும். அந்த விருந்து தான் போற்றுதலுக்குரியதாக இருக்கும் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் சொல்கிறாரு. ஆகையினால மோப்ப குலையும் அனிச்சம், முகந்தெரிந்து நோக்க குலையும் விருந்து. அனிச்சம்பூ இப்படி முகர்ந்து பார்த்தாலே வாடிவிடும். அது மாதிரி ஒரு மன இறுக்கத்தோடு அவங்கள பார்க்காதீங்க, முகமலர்ச்சியோடு பாருங்க அப்படின்னு ஒரு அருமையான ஒரு அறிவுரையை நமக்கு வழங்குகிறார் ஐயன் திருவள்ளுவர். ஐயன் திருவள்ளுவருடைய நம்முடைய அறிவுரையெல்லாம் பின்பற்றுவோம். நம் வாழ்வை எப்பொழுதும் கொண்டாடுவோம். மேலும் அந்த விருந்து படைக்கும் பொழுது வாழை இலையை பயன்படுத்துவது மிகவும் சிறப்பு. பெரும்பாலும் வீடுகளில் ஓரளவுக்கு ஒரு வாழை மரம் ரெண்டு இப்படி வைத்திருப்பார்கள். அப்படி இல்லைனாலும் நீங்கள் வெளியில் வாங்கி வாழை இலையில விருந்து படைத்தால், வாழை இலையை நாள்தோறும் நீங்கள் பயன்படுத்தினால் உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதில் இருக்கிற பச்சையம் உங்கள் உடலுக்குள் செல்லும் பொழுது பல பல நன்மைகளை தரக்கூடியது. ஏன்னா விருந்து மருந்தாகும், மருந்து விருந்தாகும். ஆகையினால வாழை இலையை எப்பொழுதெல்லாம் முடியுமோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் வாழை இலையை பயன்படுத்தலாம். இப்போ நீங்கள் பாத்திரங்களை பயன்படுத்துறீங்க. இப்படி பாத்திரங்களை பயன்படுத்திட்டு என்ன செய்வீங்க? ஒரு வேதிப்பொருள் கெமிக்கல் கொண்டு அதை சுத்தம் பண்ணுவீங்க, சோப்பு போட்டு அதை நீங்கள் மீண்டும் பயன்படுத்துவீங்க.
அந்த வேதிப்பொருள் உங்கள் உடலுக்குள் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் வாழை இலை மிகுந்த மிகுந்த நன்மையை தரக்கூடியது. ஆகவே வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வாழை இலையை பயன்படுத்துங்கள் என்ற ஒரு அன்பு வேண்டுகோளோடு இந்த திருக்குறள் சிந்தனையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இதுபோல ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பகிருங்கள், மற்றவங்களுக்கும் பயன்படுத்தும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.